அந்த இடத்துல போகிறோம் பாங்கிறான். அது மாதிரி ஆற்றுல பாருங்க, திருமணப்பள்ளியில் எல்லா கப்போர்டு சாமான் வச்சுருப்பான். ஒரே ஒரு கப்போர்டு நம்ம கொடுத்துருப்பான், அதில் ஒரு ரேக் கொடுத்துருப்பான். அதில் இருக்கிற எம்பெருமானங்கள்லாம் ஒட்டிக்கிட்டிக்கிட்டு உட்காந்து அதையும் அந்த அவன் ஏற்றுக்கிறான். சௌலபியம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். அப்படி கண்ணபிரான் வந்து தன்னுடைய 7வது வயசுலேயே எல்லா விதமான லீலைகளையும் முடித்துக் கொள்கிறான். 15வது வயசிலே குசலரை அழைத்து கொண்டு சாந்திபிரிய முனிவற்ற பாடம் கற்கிறான். 64 கலை இருக்கிறது பாடம், 64 நாளில் முடிச்சுன்னு வர்றான். அப்படிப்பட்ட மிக திறமையான சாமர்த்தியசாலியாக இருக்கிறான். அவனை வைத்து ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்போ இந்த தாலாட்டு பாடும்போது சொல்லுவான், ஏலவார் குழல் என் மகன்தாலோ வாழையில் நிறம் தண்ணீரத்தாலோ இதெல்லாம் பாராட்டு பாடுறேன். இதெல்லாம் வந்து யார் கேட்கணும்னா தேவியை கேட்கணும். அவ கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் நான் பாடின்னு இருக்கேன் அப்படின்னு இவருடைய வியூ வந்து குலசேகர ஆழ்வாருடைய வியூ வந்து ஒரு மாதிரி இருக்கும். தெய்வங்கள் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் போறவர்கள் யார் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தான். இப்போ ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ஆயிடுத்து. அந்த நேரத்தில் இருந்தும் அவனை அனுபவிக்க முடியாதவர்கள் தசரதன், தேவகி வசுதேவர். அவரை அனுபவிக்க முடியலையே. அம்மா என்று உகழ்ந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே, அணுசேர் மார்வம் என் மார்வ திடையெழுந்த தழுவாதே, மோவாது உச்சி எம்மான என் மகனை இழந்திட்ட இழுதகையே இருக்கின்றேனே அப்படின்னு தசரதன் பாடுவார். அப்புறம் தேவகியினுடைய புலம்பலும் அந்த மாதிரி தான் இருக்கும், ஒரே புலம்பமாக இருக்கும். அதெல்லாம் அவன் கேட்டுட்டு காணுமாறின்னு உண்டலில் அருளேன்னு தேவியை பார்த்து கேட்குறச்ச அத்தனை சேஷ்டிதங்களையும் பண்ணி காமிச்சானான். அவளுடைய பித்ருவாக்கிய பரிபாலனம் ரெண்டாவது தடவை அவ்வளவும் பண்ணி சந்தோஷப்பட்டானான். அதே மாதிரி உடனே இந்த ஜராசந்தன் ஒருத்தன், இவருடைய மாமனார் கம்சன், அந்த கம்சன் அஸ்தி பிராப்திங்கிற ரெண்டு பொண்ணை கம்சனை கொடுத்துருந்தான் ஜராசந்தன். அந்த ஜராசந்தன் வந்து கம்சனை கொன்னுட்டான்னு கேள்விப்பட்ட உடனே இவன் மேலே கரு கொண்டு இருந்தான். மகத தேசம்தான் ஜராசந்தன் ஊர். சந்தன் ரெண்டு பிளவாக பிளந்ததுனால இந்த குழந்தை எனத்துக்குன்னு குப்பை தொட்டியில் வீசிட்டா. ஒரு அரைக்கு பார்த்து ரெண்டையும் சேர்த்தா ஒன்றா எடுத்து இனி வேறு யாராலும் வெல்ல முடியாதுன்னு அவ வளர்த்துன்னு வந்தாதான் ஜராசந்தன். அப்பப்போ வந்து போர் தொடுத்து இம்சை கொடுத்தான். சரி, 5 லட்சம் குடிக்கும் மேய்ச்சலுக்கு நிலமும் குடிக்க தண்ணீர் வேணுங்கிறக்கா துவாரையில் போய் அந்த கடற்கரை நின்று அவன்கிட்ட இடம் கையகப்படுத்தி மிக பெரும் பிரம்மாண்டமான அரண்மனையை நிர்வாகம் பண்ணி தன்னுடைய குடிமக்கள் எல்லாம் அங்கே கொண்டே ஏற்றி வைத்தான். அது அவனுடைய பெரிய மூன்றாவது இடம். இப்படி ஒவ்வொரு பார்ட்டாக கிருஷ்ணனுடைய பகுதி மிகச்சிறப்பான பகுதி. அவ்வளவு உயரமானவராக இருந்தாலும் அவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சௌலபியம், எளிமை. 25 தத்துவம் ஸ்ரீ வைஷ்ணவம் சொல்கிறது, 36 தத்துவம் சிவதத்துவம் சொல்கிறது. திருவள்ளுவர் வந்து 8 குணம் சொல்கிறார். கோளில் பொறியில் குணமெனவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படிங்கிறாரு. எல்லாம் நீங்கிட்டு தேர்த்தி பார்த்தா 2 குணம் இருந்தால் போகிறோம் அவன் கடவுள் அப்படின்னாரு. தெய்வத்துக்கு 2 குணம் இருந்தால் போகிறோம். பரத்துவம், பெரிய பங்களா சார், 4 பக்கம் கார் நிற்கிறது, எந்த இடத்துக்கு போனாலும் போகலாம், மரங்க தோப்பு, வீட்டு வாடு, வாகன வசதி, பண்ணை விவசாயம் எல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது கேட்டுட்டே வரோம். சரி சார், அவருக்கு அவ்வளோ இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்னா, இல்லை இல்லை, அவர் நம்ம எங்கே பார்த்தாலும் எது பார்த்தாலும் உடனே காரில் ஏற்றுன்னு போயிடுவார், ஆற்று கழிச்சுன்னு போய் உபச்சாரங்கள்லாம் பண்ணுவார், ரொம்ப சௌலபியம், நன்னா பழுவார். அப்படிங்கும்போது ஓ பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறோம். இது பரத்துவம், அவருடைய மேன்மையை குறிக்கிறது. அடுத்து சொல்கிறது சௌலபியம். முதல் பாட்டில் நாராயணனே நமக்கே பரி தருவான். எவ்வளவு உறுதியாக சொல்கிற ஆண்டாள் நாச்சியார். 29ஆம் பாட்டில் உனக்கே நாம் ஆட்சிவோங்கிறான். இந்த ஏகாரத்தில் தன்னுடைய மகா விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற ஆண்டாள் கண்ணபிரான் மேலே. அப்படிப்பட்ட நாராயணனே நமக்கே பரி தருவான். பறை தருவான்ங்கிறது ஊராருக்காக, நம்ம வேணுங்கிறதெல்லாம் கொடுப்பான். முடனை மீது முழங்க விழுவார கூடி இருந்து குளிர்ப்பான். ஆடு மாடிக்கிற மேய்க்கிற பையங்களோட சேர்ந்துட்டு ஒவ்வொருத்தரும் தயிர் சாதம் கொண்டு வருவா, ஒருத்தர் ஊறுகாய் கொண்டு வருவா. ஒரு கையில் சாதத்தை வச்சுக்கோ, ஒவ்வொரு விரல் எடுக்கிறையும் ஒவ்வொரு விதமான ஊறுகாய், ஒரு பச்சை ஊறுகாய், ஒரு சிவப்பு ஊறுகாய், எல்லாரோடும் சேர்ந்து குளிர்ந்து சாப்பிடுவான். அப்படிப்பட்ட சௌலபியம் உடையவனாக இருந்தான். அந்த துவாரைகளை கொண்டு எல்லோரும் சேர்த்தார்கள். அதே மாதிரி பாண்டவர்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே தூது நடந்தான். கழுத்தில் ஓலை கட்டி தர்மராஜன், நீ கொண்டு இந்த செய்தியை அஸ்தினாபுரத்தில் துரியோதன்ட்டு சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டு வரேன்ட்டு போனான். அவ்வளவு எளிமை, யாருக்கும் எந்த தட்டும் கிடையாது. ஒரு பெரிய அவையிலே திரௌபதிக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை சங்க சக்கர கதாதாரா துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரட்சமாம் சரணாகதம் கோவிந்தா கோவிந்தா என்று அலர்த்தி குளிர்ந்த நாவில் ஊறாத அமிழ்தூர உடல் உலகித்து உள்ளகமெல்லாம் உருகிறாளே.
அந்த கோவிந்த நாமம் புடவை இரு கையிலையும் பிடிச்சிட்டு இருக்கா. ஒரு பெரிய சபை, ஒரு பெரிய ராணி, மிகப்பெரிய யாகம் பண்ணின திரௌபதி, அப்படிப்பட்டவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துடுத்து. அவள் இருக்கிறவாள்லாம் பார்த்துட்டு இருக்கா, கணவன்மார்கள்லாம் பார்த்துட்டு இருக்கா, பீஷ்மாச்சாரியார் பெரியவாள்லாம் அமைதியாக ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்கா. கூறாமல் ஒன்றும் சொல்லும், எந்த வார்த்தையும் சொல்ல முடியல யாரும். அப்போ இரண்டு கையையும் விட்டு ஆகாசத்தில் வச்சு கூப்பிடுறா, துவாரகாதீசா எங்கே இருக்கே நீங்கிறா. சங்கு சக்கர கதாதாரா துவாரகா சரணா கோவிந்த ரட்சமாம் சரணாகதன் கூப்பிடுறச்சு கை வலிக்க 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 புடவை வந்துதான். எல்லோரும் சுருண்டு விழுந்தார்களாம். தான் வராவிட்டாலும் தன்னுடைய நாமம் காப்பாற்றும் என்று சொல்லி புடவைட அமிச்சான். ஓட்டக்கைக்கு துவாரகைக்கு 1000 தூரம், பழமொழி சொல்லுவான். ஒட்டக்கைக்கு 1000, ஒட்டகைக்கு அஸ்தினத்துக்கும் 1000 தூரம். ஆனால் அங்கே நடக்குதம்மா புடவை வியாபாரம். ஒட்டக்கை அப்படின்னா அஸ்தினாபுரம், துவாரகை ஒட்டகை, துவார அப்படின்னா வாசல், அந்த ஒட்டகை துவாரகை, அஸ்தினாபுரம், இதுக்கு அதுக்கு 1000 மைல் தூரம். இவன் ஆளே வரலை. ஒட்டகைக்கும் அஸ்தினத்துக்கும் 1000 தூரம். ஆனால் அங்கே நடக்குதம்மா புடவை வியாபாரம். அதை அந்த திரௌபதியினுடைய மயிர் ஒழிப்பதற்காக மிகப்பெரிய யுத்தம் செய்தான். இந்திரலோகத்திலே இருந்த அந்த கற்பக விருட்சத்தை தான் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியதற்கு இந்திரன் மனைவி அதை தடுக்கிறாள். தன்னுடைய கருட பட்சியை ஏவி விட்டு அதை கொண்டு வருகிறார். வண்ணாத புள்ளால் வலிய பெண்ணாதன் தேவிக்கென்று இன்பப்பூ வீயாதாள் தன் நாதன் காணவே தன்பூ மரத்தினை கொண்டு வந்து துவாரகையில் நட்டு கொடுத்தார். அவளை ஆற்றுல இருக்கிறவாளுக்கு சந்தோஷப்படுத்தினார், ஊரில் இருக்கிறவாளுக்கு சந்தோஷப்படுத்தினார், எல்லோரும் சந்தமாக வச்சுட்டார். அப்படிப்பட்டவர் தூது நடந்தபோது குசேலருடைய ஒரு நட்பால தன்னை பார்க்க போகிறார். அந்த நட்பை விட்டுறாமல் இருக்கார். அந்த குசேலர், குசேலம்னா துணி சேலை, குசேலம்னா பரிகாசமான கிழிந்த துணி, அதில் கொஞ்சோண்டு அவல் ஆத்துக்காரி கொடுத்து விட்ருக்கா சுசீலை. இதை போய் பார்க்கணுமா உஜ்ஜயிலேருந்து நடந்து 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 வர அந்த வாயிற்காப்பட்ட சொல்கிறா, நல்ல அவன் எது விதமான டிப்ஸு வாங்குற. அவன் போய் எம்பெருமாட்ட சொல்கிறான், மாமரை தலைவா போற்றி, மதிக்குல விளக்கே போற்றி, காமரேந்திரன் முன்னானோர் காண்பதற்கரியாய் போற்றி, தாமரை கண்ணா போற்றி, தரியரர் ஏரே போற்றி, தோமரு செல்வம் வாய்ந்த துவாரை கிரைவா போற்றி போற்றி அப்படின்னு சொன்ன உடனே என்ன விஷயம்னு பார்க்குறாரு. ருக்மிணியும் அவளும் தாயம் ஆடின்னு இருக்கா. உண்மை பார்க்க ஒருவர் வந்திருக்கிறார், மிகவும் கிழிந்த ஆடையோடும் வறுமையான உடல் ஒட்டிய நிலையில் வந்திருக்கிறார், உங்களை பார்க்கணும்னு சொல்கிறார், பேர் குசேலன்னு சொல்கிறார் அப்படின்னார். அவர் உடனே சொல்கிறார், போய் அழைத்திடுபின் என்ன இவ்வளோ நாள் அழைச்சிட்டு வந்திருக்க வேண்டாமான்னு சொல்லி 3 தடவை சொல்லிட்டு அவனை தாண்டிட்டு இவர் வாசலுக்கு போயிட்டார். அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பாதத்தையெல்லாம் அலம்பி விட்டு காலை பிடிச்சி விட்டு அது எளிமையை காண்பிக்கிறது. அந்த ஒரு பிடிச்சபடி அவளை தானே வலியை எடுத்துக்கொண்டு பந்தனை அகன்ற மேலோய் பற்பல நாட்கட்பென்பு வந்தனை எனக்கு என் கொண்டு வந்தனை அதனை இன்னே தந்தனை ஆயின் அன்று தரிசுவை பக்கணத்தன் சிந்தனை என்றதென்றான் தெரிவரும் வஞ்ச கள்வன் அப்படின்னார் சேலோ வாக்கியாரம். இவன் ஒரு பிடிச்சபடி அவள் வாயில போட்ட போதே அவருடைய உஜ்ஜரியிலே வீடு எல்லாம் சர்வசாந்தி எடுத்து ரெண்டாவது பிடி பிடிச்ச போது ருக்மிணி பிராட்டி போகிறோம், ரெண்டாவது பிடி சாப்பிட்டேன்னா நானும் நீங்களும் வாசக்கட்டில் மாட்டு தொழுவத்தில் நிற்கணும் போகிறோம்னாலாம். அப்படி சௌலபியமாக இருந்தோம். தூது நடந்த போது ஒவ்வொருத்தரும் துரியோதனா யார் வந்தாலும் அவன் எந்திருக்கப்படாது, எந்திருந்தவா ஊரை தீய வச்சுடுவேன்னு சொன்னான். ஆனால் முத முதல்ல எந்திருந்தவன் துரியோதனன் தான். கண்ணாவா எங்கே வந்து எப்படி வந்து எதுக்கு வந்து கர்ணன், சகுனி, துச்சாதனன், பீஷ்மர் எல்லாம் இருந்தாச்சு. வரவேற்று எல்லாம் பேசி முடிச்சாச்சு. அப்படி நகர் வீதி வந்துட்டு இருக்கார். அப்படியே வந்துட்டு இருக்கிறச்சா இது யார் மாளிகைன்னா திருதராஷ்டிர மாளிகை, இது யார் மாளிகைன்னா இது பீஷ்மாச்சாரியார் மாளிகை. இப்படியே பார்த்துட்டே வர இந்த விதுரன் கிட்ட வந்தவொடனே இது யார் மாளிகைங்கிறான். இது தேவன் குடியிருக்கக்கூடிய மாளிகை அப்படின்னா. அடட எனக்கு ஒரு இங்கே ஒரு இடம் இருக்கா தெரியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு விதுரனுடைய மாளிகைக்குள்ளே நுழைஞ்சிட்டார். அவ்வளோ பேரும் அப்படியே வாயை மூடின்னு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு. அந்த விதுரன் வந்து பழத்தை உரித்து தோலை கீழே பழத்தை கீழே போட்டு தோலை உரித்து கொடுத்தாராம். அப்போ சொன்னானா, நீ இங்கே வந்திருக்க, முன்னமே நீ எங்கெங்கேயோ இருக்கேன்னு சொல்கிற, உன்னை தேடி தவமா தவம் இருக்கா, முன்னமே துயிர்ந்தருடைய முது பயோததியோ திருப்பார் கடலில் இருக்கான்னு சொல்கிறா, பன்னகாதிப பாயலோ பச்சை ஆளிலையோ அந்த திருவரங்க ஆதிசேஷனுடைய சயனத்தில் இருக்காங்கிறா, பச்சை ஆளிலையில கால சேபம் பண்ணுறேங்கிறா, அலமா மரத்தின் ஒரே மேல் ஒரு பாலகனாய் யாழமே எழுகின்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கு. பன்னகாதிப பாயலோ பச்சை ஆளிலோ சொன்ன நால்வகை சுருதியோ வேதங்களெல்லாம் உன் பாதத்தில் இருக்குன்னு சொல்கிறாளே, நீ கருதி இதற்கு என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் என்றான் அப்படின்னு விதுரன்ட்ட அவர் போஜனம் பண்ணுறார். இதில் 3 போஜனம், சம்யக் போஜனம், சகுண போஜனம், சகபோஜனம். சகபோஜனம் பாரத்வாஜ ஆசிரமத்தில், சகுண போஜனம் சபரிகிட்டேருந்து பழத்தை வாங்கி சாப்பிட்டது, சம்யக் போஜனம் விதுராழ்வான் திருமாளிகையிலே உணவு உண்டு. அதெல்லாம் முடிச்சுன்னு இங்கே வரார். பாண்டவ யுத்தத்தை முன்னால் நின்று நடத்துகிறார். நீ எனக்கு எப்படிடா உனக்கு நான் உதவ வேண்டும் என்று கேட்கும்போது அர்ஜுனன் கேட்குறான், நீ வந்து உன்னுடைய சேனையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நீ ஒருத்த வந்து வா போகிறோம், ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வராரு, இருக்கிறவன் போட்டு என்னை பிடுங்கி எடுத்துருவாங்கிறான். சரி பரவாயில்ல, ஒரு சாட்டை குச்சியோட ஒரு தார் குச்சியோடு இருந்தான்.
ஒப்பிலே மாமேகம் சரணம் பிரஜான்னு சொல்கிறச்ச ஒரு பெரிய விஸ்வரூபம்லாம் எடுத்து காமிக்கல. இதுதான் என் நிலைமை, தேர் எங்கே இருக்குது, வா போகலாம், அவ்வளோதான். ஆச்சார பிரபுவோ தர்மஹா தர்மய பிரபச்சு தர்மஸ்ய பிரபுச்சுதா. எந்த வேஷம் எடுத்துடலாமோ அதுக்கு சரியாக இருக்கணும். இல்லைன்னா அங்கே வந்து ராஜா எனக்கு இத்தனை பேருக்கு மந்திரி காற்று கிடக்கா இறக்காங்க அப்படிலாம் சொல்லலை. எதை கேட்டுக்கொண்டான பக்தர்களுக்காக எது வேணாலும் பண்ணுவான். அப்படிப்பட்ட தேர்லேருந்து இறங்குறச்ச கையிலாக கொடுத்து ஏற்றி விடுவான், திருப்பி இறக்கி விடுவான். அப்படிப்பட்ட யுத்தத்திலே 18ஆம் நாள் யுத்தத்திலே முதலிலே அர்ஜுனனை கீழே இறக்கி விட்டு தான் இறங்குறான். அந்த தேர் தீப்பற்றி எரிகிறது கடுமையான கடைகளினாலே. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மகாபாரதத்தில் கிருஷ்ணனுடைய பகுதி. சில சில இடங்களில் வந்தாலும் நமக்கு 4 விஷயம் மறக்க முடியாத விஷயத்தை கொடுத்தான். ஒன்று விதுர நீதி, விதுரன் வந்து சஞ்சயன்ட்ட சொல்லக்கூடிய நீதி. ரெண்டாவது யட்ச பிரசனம், ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். இந்த யட்சம் கேட்டால் தருமபுத்தட்ட உனக்கு எது ஆச்சரியமாக இருக்குன்னு கேட்டான். எனக்கு என்ன ஆச்சரியம், எல்லாம் அந்த பூமி தான், எதை எடுத்தாலும் பூமி வாங்கிக்கிறது. நெருநல் உடனொருவன் என்றில்லை என்னும் பெருமை படைத்து உலகு. நேற்றுக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்லை, அதுதான் அந்த பூமிக்கு பெருமை. அது பெருமையாக நினச்சி எதை எடுத்தாலும் உள்ளே வாங்கிக்கிறது, அதுதான் பூமாதேவிக்கு பெருமைன்னா. சந்தோஷப்பட்டு தீர்த்தம் எடுத்துன்னு போவோன்னு சொன்னான். அந்த யட்ச பிரசனம் 124 கேள்வி, அது தனியாகவே ஒரு பாட்டு போடணும். மூணாவது நாலாவதாக பகவான் அவருடைய கீதை. சர்வோபனிஷதோ காவகா தோக்தா கோபால நந்தனஹா பார்த்தோ வத்ச சுதீர் துக்தம் கீதாமிர்தம் மகது. ஒரு பசுமாடு, அது பாலை கொண்டிருக்கிற தர்மம். சர்வ உபனிஷத்துகளும் தர்மமாக இருக்கிறது. காவகா பசுமாடாக இருக்கிறது. தோக்தா கோபாலநந்தனஹா பால் கறப்பவனாக கிருஷ்ணன் இருக்கிறான். எல்லாம் சரியா இருக்கு. இந்த பாலை கறப்ப இருக்க ஒரு கண்ணுக்குட்டி சாதனம் வேணுமே, இந்த சாதனமாக அர்ஜுனன் இருக்கிறான். அர்ஜுனனை காரணமாக வைத்து கீதை கிடைக்கிறது, கன்றுக்குட்டியை சாதனமாக வைத்து பால் கிடைக்கிறது. உலகம் கீதையால் மகிழ்வுற்றது அப்படின்னு சொல்லுவா. பகவத்கீதை, கீதை, காவேரி, காயத்ரி, கோமாதா, இந்த 5 பொருளும் பசுமாடு அதுலேருந்து கொடுக்கறது. பால் கொடுக்கறது, தயிர் கொடுக்கறது, நெய் கொடுக்கறது, கோ மூத்திரம், கோ ஜலம், சாணம், இது 5 சுத்தமான பொருட்கள் பின்பக்கத்துலேருந்து வர்றது. அதனால தான் பின்னால் பூஜை. பசுமாட்டுக்கு மட்டும் முன்னால் பூஜை கிடையாது. அஸ்வத்துக்கு முன்னால் பூஜை, கஜத்துக்கு முன்னால் பூஜை, பசுமாட்டுக்கு பின்னால் பூஜை, விஸ்வரூப தரிசனம். அதனால தான் கோ பூஜையை பகவத்கீதையை ஒரு சுலோகமாக சொல்லு, அந்த கோவிந்தனை ஒரு தடவையாவது நினச்சிக்கோ. இந்த கோவிந்த பட்டம் சாதாரணமாக கிடைச்சதில்லை. இப்படியெல்லாம் நினச்சிட்டு எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருவார். பஞ்சபாண்டவ யுத்தங்கள் கடைசியாக கிடைச்சதா நமக்கு பொக்கிஷம் போல. நம்ம எல்லாரும் சேர்ந்து பீஷ்மாச்சாரியாரை பார்க்க போகிறார். அந்த சயன படுக்கையில் ஒரு கிரகணம் வேறு இடையில வர்றது, அதையும் தவிர்த்துக்கிறா. அதுக்கு உண்டான முறைகள்லாம் செஞ்சுக்கிறா. பீஷ்மாச்சாரியாரை பார்க்க திரௌபதி, பாண்டவர்கள், கிருஷ்ணர் எல்லாரும் போகிறா. நகரம் இப்படி ஆயிடுத்து, நாடு இப்படி ஆயிடுத்துங்கிறா. அது ஆறு ஆத்தான் செய்யும் ராஜரீக பரிபாலனம் எல்லாம் சொல்கிறான். கடைசியாக அவர் கேட்குறார், ஒரு 6 கேள்வி கேட்குறார் யுதிஷ்டர். கோதர்மஹா சர்வதர்மானாம் பவத பரமமதா கிம் ஜபன் முச்சதே ஜந்து ஜன்மசம்சார பந்தனா ஜந்துக்களும் ஜன்மங்கள் சாபல்கள் அடையங்களும். எந்த ஜபத்தை சொல்லணும், யாரை சேவிக்கணும்? அவர் அந்த கஷ்டத்துலையும் புன்னகையோடு இந்த பக்கத்தில் நின்றுருக்கானே அவன் யாருன்னு நினச்சேன், இவன் எங்கேன்னு வந்திருக்கான்னு நினச்சேன், உங்கள் வீட்டில் ஆடு மாடு கட்டுறதுக்கு வந்தான்னு நினச்சியா, உங்களுக்கு படகோட்டியாக வந்தான்னு நினச்சியா, உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கு புல்லாங்குழல் ஊதிண்டு வரான்னு நினச்சியா, நீங்கள் கட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் தன்னை இடம் கொடுத்தானே அந்த சௌலபத்தியை நினச்சிட்டு சாதாரணமாக நினச்சியா? அவன் தான்டா ஜெகத்பிரபம் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம்னு 1000 நாமாவளிகளை சொல்கிறார். அந்த விஸ்வம் விஷ்ணுர் விஸ்வம்னு ஆரம்பிக்கிறச்சே அந்த இடத்த ஒரு விஸ்வரூபத்தை காண்பிச்சு தான் திரும்ப சாதாரணமாக அதை கேட்குற மாதிரி நினச்சிட்டான். அந்த மாதிரி சகசிரநாமம் கிடைச்சது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக கண்ணன் பிறந்தான், எங்கள் கண்ணன் பிறந்தான், கண்ணன் பிறந்தான். அதனால் எல்லா விதமான வளங்களும் கண்ணன் பிறந்தனால கிடைத்தது. இன்னும் இந்த பூமியிலே நதிகள் கரைக்குள்ளே ஓட வேண்டும், கடல் கடலுக்குள்ளே அடங்க வேண்டும், காற்று மென்மையாக வீச வேண்டும், ஹிதமான சூழ்நிலை உட வேண்டும், ஜனங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இப்படி வேண்டும் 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 என்றெல்லாம் பிரார்த்தனை பண்ணி செங்கன் திருமுகத்து செல்வ திருமால் ஆண்டாள் சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட கண்ணபிரான். இந்த கண்ணனுக்கு பாருங்க, பிரம்மாவுக்கு 4 முகம் 8 கண்ணு, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு 6 முகம் 12 கண்ணு, சிவபெருமானுக்கு 3 கண்ணு, 3 3 3 9 கண்ணு, இந்திரனுக்கு உடம்பெல்லாம் கண்ணு. இவாளெல்லாம் விட்டுவிட்டு இவரை கண்ணன் சொல்கிறான்னா திங்களும் மாதிரி தீர்மெழுந்தார்போல் அங்கன ரெண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவன். அந்த கண்ணை பார்க்கத்தான் நாங்கள் வந்தோம். அந்த கண்ணை நடந்து எங்களோட வந்து 2 அடி நடந்து பிள்ளைகளா இந்த விடிய காலத்தில் வந்து தேடி வந்தே உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு தன்னுடைய பரம சௌலபியத்தை வெளிப்படுத்துகிறான். செங்கன் திருமுக செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி உலகமெல்லாம் கொண்டாடப்படுகிறது. ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீர்ச வர்த்ததாம் சொல்லி பக்தாவே முகுந்த மாலையிலே எம்பெருமான் இவருக்கு அருமையான ஒரு ஸ்லோகம் சொல்றார். சத்ரு சேதைக்க மந்திரம், சகலோபனிஷத் வாக்கிய சம்பூஜ்ய மந்திரம், சம்சார உத்தார மந்திரம், சமுபஜித சமசங்க நிர்யாண மந்திரம், சர்வைஸ்வரியக மந்திரம், வியாசபஜங்க சந்தஷ்ட சந்திராண மந்திரம், ஜிஹ்வே ஸ்ரீகிருஷ்ண மந்திரம், ஜபதபதம் ஜன்மதா சான மந்திரம். ஜிஹ்வே நாக்கே அவன் பேரை சொல்லு, அவன் சரணாகதி அடி. எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம், எனக்கரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொட நெருக்கி அவரையிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம், கிருஷ்ணா என்னும் நாமம். சரணாகதி பண்ணுங்க. எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்தனை பார்த்தோ தருர்தர தத்திர விஜயோபோதிர் திருவாரூர் மதிர் மம சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜனங்கள் சந்தோஷமா இருக்க பிரார்த்திக்கிறேன்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.